குழுவில் பயணிக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வந்து என்னுடைய மகிழ்ச்சியான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எதுக்குடா இந்த காணொளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய செந்நீர் குழு அப்படிங்கிற இந்த அமைப்பானது தொடங்கப்பட்டு இன்றுடன் 2 ஆண்டுகளை நிறைவு செய்து 3ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த செந்நீர் குழு அமைப்பானது தொடங்கப்பட்டதன் நோக்கம், தொடங்கப்பட்ட அந்த தொடக்க புள்ளி வேண்டுமானால் சிறியதாக ஒரு ஒரு விளையாட்டுத்தனமானே வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இந்த 2 ஆண்டுகளை நிறைவு செய்து இந்த 3ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த வேலையில் வந்து கொஞ்சம் கடந்த நாட்களை வந்து நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது இந்த செந்நீர் குழு தொடங்கப்பட்டதன் நோக்கம், அதன் வளர்ச்சி, இதன் மூலியமாக செய்யப்பட்ட பல சேவைகள் எல்லாத்தையும் ஒரு டைம் நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த செந்நீர் குழு அமைப்பானது ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்போ அல்லது ஒரு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ இது எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு சின்னதாக ஒரு 20 பேர் கொண்ட இளைஞர்களால் சொந்த என்னுடைய peelvadi கிராமத்தின் இரத்த சேவை மற்றும் மருத்துவம் சார்ந்த அனைத்து உதவிகளையும் பூர்த்தி செய்து கொள்வதற்காக என்னுடைய peelvadi கிராம இளைஞர்களின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு சிறிய வாட்ஸ்அப் குழு, அவ்வளோதான். நாங்கள் முதல் முதலாக இந்த வாட்ஸ்அப் குழு தொடங்கப்பட்ட பொழுது என்னுடைய கிராமத்திலே வந்து ஒரு 20 பேர் மட்டுமே பயணிக்கக்கூடிய ஒரு மிக மிக சிறிய ஒரு குழுவாக தான் நம்ம தொடங்கினோம். ஆனால் இந்த 20 பேர் இணைந்து தொடங்கப்பட்ட இந்த ஒரு சிறிய அமைப்பானது இன்று நம்மளுடைய தமிழகத்தினுடைய பிரதான நகரங்களாக கருதக்கூடிய திருச்சி, சென்னை, துறையூர், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, ஏன் நம்மளுடைய அண்டை மாநிலமான புதுச்சேரி வரையில் நமது அமைப்பின் சார்பாக இன்று வரை இரத்த தானம் செய்திருக்கிறோம். மிகவும் பிரபலமான மருத்துவமனைகளில் கூட, அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே வந்து நமது அமைப்பின் சார்பில் ரத்த தான சேவை வந்து நம்ம அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது, ஏதோ ஒரு தமிழ்நாட்டிலேயே ஒரு கூகுள் அந்த மேப்பில் போட்டால் கூட சரியாக நம்ம ஊர் பேர் தெரியாது. பீல்வாடி அப்படின்னு டைப் பண்ணால் கூட நம்ம ஊர் தெரியாது. அந்த மேப்பில் கூட நம்மளுடைய ஊர் வந்து சித்தளி மேற்கு, சித்தளி கிழக்கு அப்படின்னு சொல்லி தான் காட்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறிய புள்ளி, அவ்வளோதான். இந்த இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பெரம்பலூர் மாவட்டங்கிற அந்த மாவட்டத்துக்குள்ளார ஏதோ ஒரு ஊர் பேர் தெரியாத ஒரு சின்ன புள்ளியாக அந்த மேப்பில் பார்க்கும்பொழுது தெரியக்கூடிய நமது பீல்வாடி கிராமத்தில் தொடங்கப்பட்ட இந்த அமைப்பானது இன்று தமிழ்நாடு முழுக்க தனது இரத்த சேவை, இந்த மருத்துவம் சார்ந்த அந்த சேவையை செய்துள்ளது என்று நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்குது. இது என்னுடைய ஒரு ஆளால் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. இதுக்கு இன்று வரையில் உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், மதிப்பிற்குரிய துளிகள் அறக்கட்டளையினுடைய பொருளாளர் அண்ணன் திரு ஆசி தம்பி அவர்கள், என்னோடு தொடங்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் இருந்து இன்று வரையில் என் தோளோடு துணை நிற்கின்ற என்னுடைய நண்பர்கள், இவங்க எல்லாரும் தான் இந்த சேவை செய்வதற்கு, இந்த இலக்கை இவ்வளவு பெரிய தூரத்தை வந்து நம்ம அடைவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறாங்க. அன்பு தம்பி திரு அருண்குமார் அவரோட பங்கு வந்து மிகவும் பாராட்டுக்குரியது. குழுவில் வந்து ஒரு பதிவு போட்டாங்க, அந்த மாதிரி ரத்தம் தேவை, ஏதோ ஒரு ஆப்ரேஷனுக்காகவோ அல்லது ஒரு விபத்து இல்லை ஒரு பிரசவம், இந்த மாதிரி உள்ளிட்ட எந்த தேவையாக இருந்தாலும், மருத்துவம் சார்ந்த தேவைகளுக்கு எதுவாக இருந்தாலும் ரத்தம் தேவை என்று ஒரு பதிவு வந்தவுடன் அதன் நண்பர் அந்த அந்த பதிவு செய்தவர்களின் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அடுத்த செகண்டே அந்த பதிவு போட்ட ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளாகவே எந்த மருத்துவமனையில் தேவைப்படுகிறதோ நேரடியாக அந்த மருத்துவமனைக்கே சென்று அவங்களுடைய தேவை என்ன என்பதை அறிந்து அதனை இன்று வரையில் 100% முழுமையாக பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி அவர்கள். இது எப்படா சாத்தியம்? ஏன்னா ஒரு 20 பேர் கொண்ட ஒரு சிறிய குழு ஆரம்பிக்கப்பட்டு இன்று தமிழ்நாடு முழுக்க அதையும் கடந்து நம்மளுடைய அண்டை மாநிலமான புதுச்சேரி வரையில் வந்து இந்த ஒரு சேவையை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க போனீங்கன்னா, ஏன்னா ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அமைப்பாகவோ ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்டாகவோ இருக்கக்கூடிய அமைப்பால் கூட இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக முடியாது அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன்னா நம்ம இது வரைக்கும் பதிவு பண்ணவே கிடையாது. நம்ம ஒரு அமைப்பு, இது ஒரு குழு, இது ஒரு மருத்துவம் சார்ந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இது ஒரு ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ இதுலேயுமே நம்ம பதிவு பண்ண கிடையாது. 20 பேர் கொண்ட குழு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்று வரையில் பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் வெறும் 20 பேர் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த குழு இன்றைய தேதியில் நாம் திரும்பி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 1800 ஒரு 2000 பேர் பயணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குழுவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஒரு நபராலேயோ அல்லது என்னுடைய 20 பேர் கொண்ட என்னுடைய பீல்வாடி கிராமத்தினுடைய இளைஞர்களாலேயோ சாத்தியமானா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. ஏன்னா தொடங்கப்பட்ட அந்த நாள் முதல் இன்று வரை இரத்த தேவை என்று ஒரு பதிவு வந்தவுடன் நாங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய கிராமத்தில் உள்ள இளைஞர்கள், என்னுடைய நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அதனுடைய பொறுப்பாளர்கள், இவங்க எல்லாம் தான் காரணம். என்னோட ஒரு ஆளால் சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக இது சாத்தியம் கிடையாது. அதே போல் இது வந்து என்னுடைய ஒருத்தனுக்காக இல்லது என்னுடைய நண்பர்கள், நாங்கள் ஒரு 20 பேர் சேர்ந்து இதை பண்ணுறோம் அப்படின்னு எங்கள் 20 பேர்களுக்கு உண்டான ஒரு வெற்றியா அப்படின்னா சத்தியமே கிடையாது. இது என்னுடைய கிராமத்திற்கான, என்னோட பீல்வாடி கிராமத்திற்கான ஒரு வெற்றியாகவும் அதன் ஒரு எழுச்சியாகவும் தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு ஊர் பேர் தெரியாத ஒரு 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 சின்ன கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு இன்று தமிழ்நாடு முழுக்க இவ்வளோ பெரிய ஒரு சேவையை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது உண்மையிலுமே இது எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. நம்ம குழு ஆரம்பிக்கப்பட்ட அந்த தொடக்க புள்ளி அதை கடந்த 2020ஆம் ஆண்டு அந்த கொரோனா ஊரடங்கு உத்தரவு அது அமலில் இருந்த டைம் அது. நாங்கள் வந்து மருவத்தூர் காவல் நிலையத்தினுடைய கண்ட்ரோலில் வருவோம். ஸோ அந்த மருவத்தூர் காவல் நிலைய காவலர்கள் அவங்களோட இணைந்து என்னுடைய பீல்வாடி கிராம இளைஞர்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஊரடங்கு உத்தரவு காலகட்டங்களில் வந்து நாங்கள் பணி செஞ்சோம் அந்த மாதிரி காவல்துறையினுடைய. ஸோ நாங்கள் செஞ்ச இந்த வேலையை பாராட்டி பெரம்பலூரில் செயல்பட்டுக்கிட்டு வரக்கூடிய துளிகள் அறக்கட்டளை, அதன் நிர்வாகிகள், அதன் பொருளாளர் அண்ணா ஆசை தம்பி அவங்க அழைத்து இதை வந்து நாங்கள் செஞ்ச இந்த வேலையை வந்து பாராட்டி பேசியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் தான் நம்ம குழு தொடங்குவதற்கு மைய புள்ளி, ஸ்டார்டிங் பாயிண்ட்டு அதுதான். ஸோ அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக பெரம்பலூர் மாவட்டம், தமிழ்நாடு முழுக்க மருத்துவம் சார்ந்த பல்வேறு சேவைகளை வந்து செஞ்சு வராங்க. நம்மளுடைய ரத்த தான முகாமும் ஃபஸ்ட்டு முதல் ரத்த தான முகாமும் அதுதான். துளிகள் அறக்கட்டளையினுடைய முதல் ரத்த தான முகாமும் அதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசும்பொழுது இந்த மாதிரி ரத்த தான முகாம் ஒன்று நடத்தலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அவங்க எல்லாம் ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் அப்போதைக்கு என்னுடைய பீல்வாடி ஊராட்சியினுடைய தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா ராஜா அவர்களுடைய அனுமதி பெற்று அவர்களினுடைய ஒத்துழைப்போடு, மருவத்தூர் காவல் நிலைய அதிகாரிகளின் அனுமதியோடு அவர்களின் ஒத்துழைப்போடு என்னுடைய பீல்வாடி கிராம இளைஞர்களின் முயற்சியால் துளிகள் அறக்கட்டளை நிறுவனமும் பீல்வாடி கிராம இளைஞர்களும் இணைந்து முதல் இரத்த தான முகாமை நடத்தணும். அது வரைக்கும் இரத்த தானம் அப்படின்னா என்ன, இரத்த தான சேவை என்றால் என்ன, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு அதுதான், அங்கே தான் ஆரம்பித்தோம்.
அதுக்கப்புறம் சரி ஓகே, இவ்வளோ தூரம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்பொழுது, நம்ம கிராமத்தில் நம்ம மக்களுக்கான ரத்த தானம் இல்லை பிற மருத்துவம் சார்ந்த உதவிகளை வந்து நம்மளே பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு 20 பேர் கொண்ட ஒரு சின்ன வாட்ஸ்அப் குழுவாக தான் நாங்கள் இதை தொடங்கினோம். செந்நீர் குழு அப்படின்னு ஒரு நேமை வச்சு இதை நாங்கள் தொடங்கினோம். ஆனால் இன்று வரையில் வந்து ஒரு பதிவு செய்த ஒரு அமைப்போ ஒரு ட்ரஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. இன்று வரையில் வாட்ஸ்அப் குழுவாக தான் இருக்குது. ஆனால் இந்த வாட்ஸ்அப் குழுவாக செயல்பட்டு கொண்டு இவ்வளோ பெரிய ஒரு சேவையை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 300 நபர்களுக்கு மேலே நாங்கள் ரத்த தானம் பண்ணியிருக்கோம். அனைத்துமே வந்து ஒரு ரூபா காசு வாங்காமல் இலவசமாக தான் பண்ணியிருக்கோம். தொடங்கப்பட்ட அந்த நாட்களில் இருந்து இன்று வரையில் என்னோட தோளோடு துணை நிற்கின்ற எனது ஆருயிர் நண்பர்கள், தம்பி திரு அருண்குமார், அதன் பிறகு மதிப்பிற்குரிய அண்ணன் ஆசிக் தம்பி, துளிகள் அறக்கட்டளை அதன் பொறுப்பாளர்கள், உதிரம் நண்பர்கள் குழு அதன் பொறுப்பாளர்கள் மற்றும் ஆல் the children அதன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய குருதி கொடை பாசறை அதன் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், சமூக தன்னார்வலர்கள், பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் நன்றி. கடந்த நாட்களில் இருந்ததை விட இனி எதிர்வரக்கூடிய நாட்களில் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு நாங்கள் உறுதியேற்கிறோம். அதேபோல் இனி வரும் நாட்களில் நம்மளுடைய குழுவில் பதிவிடக்கூடிய 100% அத்தனை பதிவிற்கும் எங்களால் முடிந்தவரை அதனை பூர்த்தி செய்வதற்கு
Every my chapter, I'm a gangster, God is my freaking banker, money's the master, but that's not what I'm running after. Pistol கண்கள் கொண்டிருக்கும் நான் ஒருவன், இந்த உலகத்தில் யார் எந்த பகைவன்? நான் ஒரு தனிப்படை, நானே எந்த தலைவன், நான் என்றும் தனி ஒருவன்.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை. தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகமே தடையும் இல்லை. தவறு இழைத்தாலும்.